என் அன்பு தங்கமே, தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். மிகப்பெரிய நல்லது உனக்கு நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு கேட்டால் மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நீ கண்டு கொள்வாய். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை நாம் எப்பொழுதுமே மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் எப்பொழுதுமே வேண்டாம் என்று சொல்லாமல் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க இப்பொழுது தயாராக இருக்கின்றது. இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இதனை விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய பல நன்மைகளை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற பல சந்தோஷங்களையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். பஞ்சமி இரவில் அம்மா உன் கண் முன்னால் வந்து நிற்கின்றேன். நாளைய விடியலும் உனக்கு பஞ்சமியின் விடியலாக இருப்பதனால் இந்த வராகியினுடைய ஆசிகளை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா அவ்வளவு எளிதாக உன்னிடத்தில் வந்துவிடவில்லை. பலவிதமான இன்னல்களுக்கும் சிக்கல்களுக்கும் இருந்த உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து நான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, ஏகப்பட்ட விஷயங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்த பொழுதிலும் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் உனக்கான வெற்றியை இவையெல்லாம் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான மாற்றத்தை என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள வேண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நீ உணரப்போகின்ற நேரம் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு பேரதிசயமும் பெருமகிழ்ச்சியும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தாயானவள் எதிலும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற நேரம் இனி என்னாலுமே உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் அல்லவா? எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றி நான் நடத்துவதும் உன்னை தேடி நான் வருவதும் என்னாலும் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தர வேண்டும் என்பதற்காகத்தான். எதையெல்லாம் நீ இழந்தாயோ, எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டார்களோ அதையெல்லாம் நீ பெறுவதற்கான முயற்சிகளை செய்வதை விட நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கையில் உன் முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கான பலன் சரியானதாக உனக்கு கிடைக்கும். எது உன் வாழ்க்கைக்கானதோ அது உன்னை வந்து சேரும். எது உன்னை வந்து தழுவினால் அது உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தருமோ அதனை என்றும் என்றென்றும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள்வாய். எதுவும் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்று இந்த வாழ்க்கையில் இல்லை அல்லவா? எல்லா விஷயங்களையுமே நீ உறுதியாக பெறக்கூடிய நேரம், எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை நடத்த வேண்டிய நேரம். தாயினுடைய அன்பினால் என் குழந்தை இந்த பஞ்சமியில் என் வாக்கினை கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுவிட்டாயல்லவா? அதற்கு காரணம் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் தான். நீ எப்பொழுதும் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு சரியானபடி பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கான வாழ்க்கையில் உறுதியான சந்தோஷத்தை நீ நிலையாக பெற்று கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காமல் நின்று கொண்டே இருந்தால் அது போதும். எப்பேற்பட்ட விஷயங்களிலும் என் பிள்ளைக்கு நான் நடத்தக்கூடிய இந்த அத்தனை சந்தர்ப்பங்களும் அத்தனை சோதனைகளும் வெற்றியினைத்தான் பெற்று கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேட்டும் நான் நினைப்பது போலவும் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாயல்லவா? அதனால் எதையுமே நீ தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ பெறக்கூடிய உண்மைகளை மட்டும் விட்டு விடாதே. இந்த நேரம் எப்பொழுதும் போல நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு தர வேண்டும் என்பதனால் நிச்சயமாக இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அது உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும் பொழுது ஒருபோதும் நான் உனக்கு அதனை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். ஒருபோதும் உன் வாழ்க்கையில் அதனை நடக்க நான் அனுமதி கொடுக்காமல் இருந்துவிட மாட்டேன். உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னாலும் உனக்கே உனக்கானதாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான புரிதலை நிறைவாக தர வேண்டும் அல்லவா? அதனால் எதையுமே உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை தேடி வருவதும் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதும் அம்மாவினுடைய அன்பாக உன் வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். என் பிள்ளையே, பஞ்சமி நாளில் ஒரு செயலை செய்ய தொடங்கும் பொழுது வராகி உனக்கு உறுதுணையாக இருக்கிறாள் என்பதனை நீ உணர வேண்டுமல்லவா?
இன்று மாதத்தினுடைய தொடக்க நாள். மாதத்தினுடைய தொடக்க நாளினுடைய இரவிலேயே இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்து விட்டேன் என்றால் இந்த மாதம் முடிவதற்குள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு அதிசயம் நடக்கும் என்பதனை மறக்காதே. நீ வேண்டி நின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ பெற வேண்டிய விஷயங்களும் இனி உனக்கு கிடைக்க வேண்டிய அற்புதங்களும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தேவையில்லாத எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்டதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி கிடைக்கப் போவதை எல்லாம் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். யாரெல்லாமோ உன்னை காயப்படுத்தினார்கள் என்று சொல்லி என் முன்னால் நீ கலங்கி நின்றதை எல்லாம் நான் அறிவேன். இவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அல்லவா? நீ இவர்களை பற்றி பேசியும் இவர்கள் எதை செய்கிறார்கள் என்பதை கவனித்தும் இவர்களை பெரியவர்களாக மாற்றி விடாதே. உன்னுடைய வேலை என்னவோ, நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் அது போதும். இனி எல்லா நேரங்களிலுமே என் பிள்ளை நீ பெறக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயினுடைய அன்பினால் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் என்றால் அது உன் வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நீ என் மீது கொண்ட பக்தி உன்னதமானது. இந்த தாயானவள் என்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் நேர்மையானது. யாரெல்லாம் தெய்வத்தை தேடிச் செல்லும் பொழுது தெய்வத்தின் மீது உண்மையான பக்தி கொண்டு தேடி வருகிறார்களோ அவர்கள்தான் இந்த தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமானவர்கள் அல்லவா? இன்றெல்லாம் கோயில்களை மனதார வணங்க இந்த பக்தர்கள் வருவதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அங்கு என்ன பிரசாதம் கொடுக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக வரும்படி செய்து விட்டார்கள். என்னை தேடி கூட்டம் வரலாம், அது எனக்காக வர வேண்டும், தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக வர வேண்டும், தெய்வத்திடமிருந்து அன்பை பெறுவதற்காக வர வேண்டுமே தவிர அதற்கில்லாமல் என்னிடத்திலிருந்து பிரசாதத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள நினைத்தால் அம்மா உனக்கு அந்த நேரத்தில் என்னதான் செய்ய முடியும்? அதன் பிறகு தெய்வம் இல்லை என்று சொல்லித் திரிவது இதுதான் இன்றிருக்கின்ற மனிதர்களின் மனநிலையாக மாறிவிட்டது. எதையுமே மனதாரச் செய்ய வேண்டும். தெய்வத்தின் சன்னதிக்குள் நுழைந்து விட்டாலே அந்த நொடியில் தெய்வத்திடம் மனதார உண்மையான விஷயங்களை மட்டுமே நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி மட்டும் பகிர்ந்து கொண்டாயானால் தெய்வம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னால் எல்லா நன்மைகளையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும்.
நடக்காத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். நடத்த முடியாத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு என்றும் என்றென்றும் உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.